கொங்கு வேங்கைகள் அமைப்பு அடையாள ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம். கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்திற்காக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவானந்தா காலனி பவர் ஹவுஸ் அருகில் கொங்கு வேங்கைகள் அமைப்பு அடையாள ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியது. இதில் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை தனி தேசிய இனமாக அறிவிக்க வேண்டும், மத்திய அரசின் கல்வி வேலை வாய்ப்பில் கொங்கு வேளாளர் உட்பட OBC இனத்தவருக்கு 60% இடஒதுக்கீடு வேண்டும், தென்னை விவசாயிகளுக்கு கள்ளுக்கடை திறந்திட வேண்டும், நியாய விலைக்கடைகளில் பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் வழங்கிட வேண்டும், தொலைபேசி, வலைத்தளம், தொலைக்காட்சி திரைப்படங்களில் வரும் ஆபாசங்களை தடை செய்ய வேண்டும், கொங்கு மண்டலத்தில் தடுப்பணைகள் மற்றும் நீர்நிலை குட்டைகள் அமைத்திட வேண்டும் போன்ற ஏராளமான கோரிக்கைகளை கொங்கு வேங்கைகள் அமைப்பினர் மத்திய மாநில அரசுகளுக்கு வலியுறுத்தினர். கொங்கு வேங்கைகள் அமைப்பின் நிறுவன தலைவர் ஆறுசாமி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாநில கள் இயக்க தலைவர் நல்லசாமி வாழ்த்துரை வழங்கினார். மேலும் வழக்கறிஞர்கள் துரைசாமி, சிவகுமார், விவேகானந்தன், முன்னாள் அரசு அதிகாரி நடராஜ், ராஜகோபால், தொழிலதிபர் உடுமலை முருகன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கொங்கு வேளா கவுண்டர்கள் சமுதாயத்திற்காக கொங்கு வேங்கைகள் அமைப்பிலிருந்து இன்றைக்கி நம்ம கோவை மாநகரில் அடையாள உண்ணாவிரதம் இருக்கிறோம். இந்த உண்ணாவிரதம் எதற்காகனா, இந்த கொங்கு சமுதாயத்தை சீரழிச்சுக்கிட்டு இருக்கிற செல்போனில் வர்ற ஆபாச படங்கள், திரைப்படத்தில் வர்ற ஆபாச படங்கள், டிவி சீரியலில் வர்ற ஆபாச காட்சிகளெல்லாம் பூரா நிப்பாட்டி தடை செய்ய வேண்டும் மத்திய அரசு. இந்த மத்திய அரசு ஆபாசங்களை பூரா இந்த நாட்டில் வெளியிட்டு மாணவர்களை, இளைஞர்களை கெடுத்து கொண்டிருக்கிறது. இங்கே ஆன்லைன் லாட்ரி என்ற பேரில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் அதனால் வாழ்வாதாரத்தை, தன்னுடைய வாழ்க்கையை தொலைச்சி தற்கொலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுறது? இந்த கவர்னர் பேருக்கு இங்கே போட்டு இந்த கவர்னர் ஆன்லைன் லாட்ரியை தடை செய்யாமல் கையெழுத்து போடாமல் அவர் ஏன் இதை வளர்த்துறாரு? ஆன்லைன் லாட்ரி வேணுமா? இளைஞர்கள் சீரழியணுமா? அதுக்கு எதுக்கு இந்த நாட்டில் ஒரு கவர்னர் வேணும்? இந்த கவர்னரை அனுப்புங்க வெளியே. இந்த கல்வி வேலைவாய்ப்பில் கொங்கு வேளாளர்களுக்கான இடஒதுக்கீடே கிடையாது. மத்திய அரசுலையும் இல்லை, மாநில அரசுலையும் இல்லை. எங்கள் சமுதாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. மத்திய அரசினுடைய உயர் கல்வியில் வேலைவாய்ப்பில் கொங்கு வேளாளருக்கு இடஒதுக்கீடு வேணும். கொங்கு வேளாளர் உட்பட்ட OBC பிரிவினருக்கு 60% இடஒதுக்கீட்டை மத்திய அரசு அமுல்படுத்தணும். மாநில அரசில் தனி இடஒதுக்கீடு கொங்கு வேளாளர் சமுதாயத்துக்கு வேணும். விவசாயம் நாங்கள் செய்கிறோம். எங்களுடைய சாதிய தொழில் விவசாயம். கொங்கு நாட்டில் கொங்கு வேளாளர்கள் விவசாயம் செய்கிறோம். வேளாண்மை துறையில் இருக்கிற உயர் கல்வி வேலைவாய்ப்பில் எங்கள் சமுதாயத்துக்கு, எங்கள் சாதிக்கு இடஒதுக்கீடே கிடையாது. எங்களுடைய விவசாயத்தை எங்களுடைய ஜாதி சேர்ந்தவங்க தான் நிர்ணயிக்க முடியும். விவசாயத்துறை சாதி சார்ந்தவங்கள கேபினட் செக்ரட்டரியா, ஜென்ரல் கவர்மெண்ட் செக்ரட்டரியா உயர் வேலை வாய்ப்பில் வேளாண்மை துறையில் போடுங்க.
ஏன் அப்படி செய்ய மாட்டேங்கிறீங்க? விவசாயமே அழிஞ்சு போச்சு. விவசாயம் அழிஞ்சது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற விவசாய உணவு உற்பத்தியே உரம் மருந்து போடுற கார்ப்பரேட் கம்பெனிக்கு தான் லாபம். அந்த உணவை சாப்பிட்டோம்னா விஷமான உணவுகளை சாப்பிட்டு பூரா நோய் பிடிக்காத மனுஷனே இல்லை. நோய் பிடித்த உடம்பு பூராமே மாத்திரை மருந்து கார்ப்பரேட் கம்பெனி. இது கார்ப்பரேட் கம்பெனிக்கான தேசமாக இருக்கிறதே தவிர எங்கள் ஒரு தேசமாகவே ஒரு நாடாகவே இந்த மக்கள் வாழக்கூடிய சூழ்நிலையே இங்கே இல்லை. அதனால் எதுக்கு இந்த இந்திய தேசம்னு கொங்கு தேசம்னு எங்கள் நாட்டை பிரித்து கொடுத்துருங்க. கொங்கு தேசத்தை ஒரு கொங்கு மண்டலமாக பிரித்து கொடுங்க, தனி நிர்வாகத்தை கொடுங்க. நாங்கள் நோய் இல்லாத விவசாயத்தை, இயற்கை விவசாயத்தை உருவாக்குறோம். கொள்கையில், கோரிக்கைகளை, உரிமைகளை வென்றெடுக்கத்தான் கொங்கு வேங்கை அமைப்பு சார்பில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கிற கோயம்புத்தூரில்.